விறகு கொத்தி இதெல்லாம் சமைக்க போகிறோம். நான் என்னுடைய சொந்த தீர்மானம் தான் இந்த இப்படியான ஒரு விஷயம் எடுத்தேன்னா, இது வந்து எங்களோட ஃபேமிலிக்கும் ஒரு சர்ப்ரைஸ் நியூஸாக இருக்குமென்னு நினைக்கிறேன். பாரம்பரிய உரையில் இப்போ நான் உள்ளி அடிக்கிறேன். மல்லாவிலே இப்படி ஒரு சமையல்காரர் கண்டு தெரியா, நாங்களும் வேறு இப்படி நிகழ்வெல்லாம் செய்கிறது கூட தானே. ஓகே, எத்தனை தான் தூக்கி காட்டுறது. ஓகே, இப்போ நாங்கள் கோழி உயிரடியாக வேண்டித்தான் உரிக்கிறோம். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் சொன்னால் நல்லா இல்லை, எங்கள் மாமி விட்டு தான் நிற்கிறேன். ஸோ நேற்றைய தினம் என்னுடைய காணொலியை பார்த்து தெரிஞ்சிருக்கும். சொல்லியிருந்தேன் இன்றைக்கு வந்து ஒரு நிகழ்வு செய்யப்படும்னு சொல்லி. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து மட்டிவில் இருக்கிறான அம்மாவோட பர்த்டேக்கு அவனுடைய மகன் வந்து சுவிஸில் இருக்கிறான மகன் தான் இப்படியான ஒரு நிகழ்வை செய்கிறார். ஸோ இது வந்து உண்மைக்குமே ஒரு சுவாரஸ்யமானது. காரணம் என்னன்னு சொன்னால், அந்த சுவிஸில் இருக்கிற மகன் வந்து என்னுடைய காசை அனுப்பி போட்டு சொல்லியிருந்தார், அக்கா sk ஃபேமிலி நீங்களாம் எல்லோரும் சமைச்சு வடிவாக சாப்பிடுங்கோ, என் அம்மாவோட பர்த்டேக்கு இது நானாக ஒரு கிஃப்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் தான் சொன்னேன், அண்ணா நாங்கள் வந்து எல்லாருமே வளமையாக ஒன்று கூடுறது, நல்ல நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிட்றது. நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் கேட்பீங்களான்னு சொன்னேன். சரி அக்கா நீங்கள் சொல்லுங்க. நான் சொன்னேன், இப்படி இந்த மழை டைமில் வந்து உண்மையிலேயே எங்களை இதை பார்த்துருப்பீங்க, ஆனால் பொதியல் கொடுத்துருப்போம் அடிப்படை தேவைக்காக வந்து. இப்போ சுவாச ஒரு வீடியோவில் சொல்லுவேன், நான் அரிசி பருப்பு இருந்தாலே போதும் சமைச்சு சாப்பிடலாமன்ட்டு. இப்போ அந்த வகையில் வந்து இப்போ மழை இற்ற வரைக்கும் மழை விடவே இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வேலை திட்டம் எதையும் வந்து செய்கிறதுக்கு இடையூறாக மழையும் இருக்குது. இருந்தாலும் வந்து அதுவும் மழை காலத்துக்கு பெய்துட்டே தான் இருக்கும். நாங்களும் எங்கண்ட எங்கண்ட வேலையெல்லாம் செய்யத்தான் வேணும். அது ஒரு தடையாக இருக்க முடியாது. எங்கண்ட எங்கண்ட சேவையை செய்துட்டு தான் இருக்கோம். அந்த வகையில் வந்து இன்றைக்கு கூட டிசம்பர் 12 இன்னும் மழை நிற்கவே இல்லை. நான் சொல்லியிருந்தேன், அண்ணா இப்போ நாங்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குன்னு சொல்லிட்டு அடிப்படை பொருட்களாக வேறு நாங்கள் கொடுத்துருந்தோம். என்னென்னு சொன்னால், இப்போ தொழிலுக்கு போகாமல் இருக்கிற மக்கள் வந்து அடிப்படையாக சமையலை சமைச்சு சாப்பிடட்டுமென்னு சொல்லிட்டு அப்போ அப்படியா சமைச்சு சாப்பிட்டவங்களும் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க தான் sk ஃபேமிலியை சமைச்சு சாப்பிடுங்கோண்டு. இப்போ நான் அதுக்கு என்ன செய்யப்போன்னு சொன்னால், இந்த நேரத்தில் நல்ல ஒரு சமையலை சமைச்சு வந்து உண்மைக்குமே பிரியாணி எடுத்துக்கொண்டா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு கடையில நல்ல ஃபுட் ஐட்டங்கள் வந்து இந்த மழை நேரத்தில் யாராலையும் வேண்டி சாப்பிடலாம். எத்தனையோ சின்ன ஆக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் வரையும் ஒரு தாகமாக இருக்குமென்னு. அப்போ இந்த அம்மாவோட பர்த்டே நிகழ்வுக்கு வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், நல்ல ஒரு சாப்பாடு செய்கிறது. அதாவது இன்றைய தினம் செய்ய போகிறது வந்து சிக்கன் ரைஸ் தான் செய்ய போகிறோம். அதோட வந்து அதுக்கு சப்போர்ட்டாக சிக்கன் கறி அந்த மாதிரிலாம் செய்ய உண்மைக்குமே இது வந்து இன்றைய தினம் வழங்க போகிறதுக்கு மட்டுமில்லை, இது எங்களுக்கும் வந்து எப்போவுமே நல்ல ஒரு பிரியமான சாப்பாடு தான். அப்போ நாங்கள் இடைக்கிட சாப்பிட்டு இருந்தாலும் இந்த மழை நேரத்தில் வந்து இப்படியான சாப்பாடை வந்து சாப்பிடாத மக்கள் வந்து அநேகம் அநேகம் எட்டா கனியாக தான் இருக்கும். அப்போ நான் அண்ணாட்ட சொன்னதுக்காமே அவர் ஆச்சரியப்பட்டார், என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு. நான் இப்படித்தான் சொல்லுவேன் என்று சொல்லிட்டு உடனே அவருக்கும் சந்தோஷம், சரி உங்கள் விருப்பம் என்று சொல்லிட்டார். அப்போ நேற்று தினம் கூட நான் கோல் கதைச்சிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கு வந்து அந்த அம்மாவோட பர்த்டேக்கு என்ன சாப்பாடு, எத்தனை பேருக்கு என்ன செய்யப்படணும் அவங்களுக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னால் அதுவும் ஒரு சர்ப்ரைஸ் தான் உங்களுக்கு. தாய்க்காக மகன் இப்படி ஒரு செய்தேன்னு சொல்லியிருக்க ஒரு நல்ல விஷயம் தானே, வரவேற்கத்தக்கது. அப்போ நான் சொன்னேன் சரி சரி அவங்களோட விருப்பம், நீங்கள் செய்தால் எல்லாம் பெட்டராக தான் செய்வீங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ இன்றைய தினம் வந்து நான் என்ன செய்யப்போம்னு சொன்னால், இப்போ நான் வீட்டை தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையலுக்கெல்லாம் தயாராகிட்டேன். அதுலேயும் வந்து ஸ்பெஷலி நான் சமைக்க போகிறது இல்லைன்னு சொன்னால், இன்றைய தினம் நீங்கள் கடந்த காலம் பார்த்துருப்பீங்க, ssv vlogல 1600 பேருக்கு சமையல் செய்தான தீவன் தம்பி. அவர் மிக நல்ல ஒரு சமையல்காரன் தான். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து குடிவுதலுக்கும் அடுத்த நாள் எல்லாம் நல்ல ரைஸ் போட்டிருந்தேன். அப்போ எங்களுக்கு அது பிடிச்சிருந்துருக்கு அந்த டேஸ்ட்டு. அடுத்த நாள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா. அப்போ நான் தான் இந்த சாப்பாடை செலக்ட் பண்ண உடனே தீவன் தம்பியை செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் எல்லாமே இங்கே ஒழுங்கு செய்துட்டேன். இப்போ அவர் வந்து கொண்டிருக்கார். அப்போ அவர் தான் மெயினாக இதெல்லாம் செய்யப்போறார். இருந்தாலும் வந்து நாங்களும் ஒரு சில உதவிகளை செய்ய போகிறோம். அப்போ இன்றைய தினம் எல்லாமே தயாராகிட்டு அந்த வகையில் வந்து இன்றைய தின நிகழ்வுக்காக நாங்கள் கொடுக்கப்படுறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 கிலோ அரிசி கிட்டே வேண்டிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இதில் நான் சமையலுக்குரியதான வந்து சிக்கன் ரைஸுக்கு போடுறதான மிளகறி அந்த மாதிரிலாம் எடுத்து வச்சிருக்கிறேன். நேரம் வந்து 7 மணி. இப்போ கடையும் திறக்கதான சிக்கன் அதில் வேண்டாண்டு சிக்கன் அப்புறம் இறால் அந்த மாதிரி அப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து நான் தயார் செய்திருக்கிற எல்லாத்துலேயும் வந்து நான் கொஞ்சம் எனக்குரிய வேலை திட்டங்களை செய்து கொண்டிருப்பேன். இருந்தாலும் வந்து மழையும் விடுறையிலண்டு நிற்கிது. பட் அதெல்லாம் எனக்கு ஒரு தடையே இருக்காதுன்னு சொன்னால், நேற்றைய தினம் கூழ் காய்ச்சி தானே அந்த இடத்துல வச்சிருந்தான். இன்றைய தினம் எங்களுடைய சமையல் ஆரம்பிக்க போகிறோம். எல்லாம் ஒழுங்கல் செய்துட்டு இருக்கிறோம் வாங்கோ. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் இந்த சுவிஸில் இருக்கிறதான நான் சொல்லியிருந்தேன் சொன்னால், எங்கள் அம்மாவோட பேரை மென்ஷன் பண்ண வேண்டாம், அப்புறம் வயசை மென்ஷன் பண்ண வேண்டாம், இப்படி ஒன்று செய்தாலே அதே போதுமன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த வகையில் தான் நான் பேரையும் சொல்லல, வயசு எத்தனையாவது பிறந்த நாள்னு எதுவுமே சொல்லலை, ஒன்லி இடம் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ இன்றைய தினம் மட்டுமில்லை பிறந்த நாளை கொண்டாடுறதான அந்த அம்மாவுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அண்ட் jolly vlog channel சார்பாகவும் அவங்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எப்போவுமே இவ்வளோ நல்ல உள்ளங்கள் படைத்து இந்த நல்ல நாட்களில் இப்படி ஒரு சேவை செய்கிறன்றது ஒரு தயாள குணம் என்று தான் சொல்லணும். ஸோ நீங்கள் எப்போவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைய நம்ம காணொலிக்க போகலாம் வாங்க. பாருங்க, அது வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொன்னாலே இதுதான் ஸ்பெஷல் ரைஸ். அதை வந்து எங்களுடைய சமையல்காரர் தம்பி சொல்லியிருந்தேன், சைக்கிள் பண்ணி வேணுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இதில் ஒரு 16 கிலோ அரிசி வேண்டி இருக்கிறேன் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் 50 முட்டை, அப்புறம் வந்து லீக்ஸ், தக்காளி பழம், கேரட், வெங்காயம், மற்றது வந்து ரம்பை, கக்கரிக்காய் வேணும்னு சொன்னால் அது வந்து சப்போட்டா ரைஸுக்கு வெட்டி வைக்க போகிறோம், டேஸ்ட்டாக இருக்குமென்னு சொல்லிட்டு. அதுலேயும் வந்து ஸ்பெஷலி இதுதான் பாருங்க, இது வந்து என்ன சிக்கன் சூப், அது வந்து ரைஸுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணுறது, மிளகாத்தூள் அந்த மாதிரி எல்லாமே ஒழுங்கு செய்துட்டேன். இப்போ என்ன செய்யப்போன்னு சொல்லியிருந்தேன், இதில் பொருட்களை பார்த்துருப்பீங்க தானே. குறிப்பாக வந்து நான் வெங்காயம் அதில் எல்லாம் தோலை உரித்து அப்புறம் வந்து கேரட் எல்லாம் க்ளீன் பண்ணி அந்த மாதிரி ஒரு சில வேலை திட்டங்கள் எல்லாம் நான் செய்து கொண்டிருக்கேன். குறிப்பாக எங்களோட சமையல்கார தம்பி வந்துடுவார். இன்றைக்கு ஒரு சூப்பரான சமையல் தான் அந்த மட்டியில் இருக்கிற அம்மாவோட பர்த்டேக்காக நாங்கள் செய்து கொடுக்க போகிறோம். இது வந்து உண்மைக்குமே இந்த தினம் வந்து நல்ல ஒரு சம்பவம் எந்த மனசு சொல்லுது. காரணம் என்னென்னு சொன்னால், ஒரு நேர சாப்பாடு வந்து அடிப்படையாக பருப்பு சோறுனாலும் சாப்பிட்ற ஒரு மத்தியில் இப்படி ஒரு சூப்பரான சாப்பாடை கொடுக்குறேன்னு சொன்னது வரவேற்கத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய விருப்பத்தையும் இந்த நேரத்தில் நிறைவேற்றியிருக்கிறேன்னு சொல்லிக்குள்ள அது எனக்கும் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தினம் எத்தனை பேருக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம்னா ஒரு கொஞ்சம் 70 பேருக்கிட்டேனாலும் வாங்க வந்து வடிவாக வயிறார சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க வந்து சின்னாக்கள் பெரியாக்கள் அப்புறம் வந்து வயோதிபரண்டு வகை வகையாகத்தான். இப்போ சின்னாக்களுக்கு மட்டும் அப்படியாண்டு இல்லை என்று சொன்னால் எல்லோரும் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு, ஒரு வேளை இப்போ அவங்க வர்ற டைமாக வந்து இந்த மழை வந்து குழப்பி அதை இன்னும் வராதவர்களாக இருந்தால் கண்டிப்பாக தெரியும். நாங்கள் யார் யாருக்கெல்லாம் அறிவித்தோமோ அவர்களுக்கு வந்து பார்சலாகவும் கொடுக்க முடியுமேன்னு சொன்னால் அவங்க எல்லாரையும் கணக்கெடுத்து தான் இந்த தினம் இந்த சமையல் மேற்கொண்டிருப்போம். ஸோ அதுலேயும் வந்து இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன இருக்குன்னு சொன்னால், நான் என்னுடைய சொந்த தீர்மானத்தை இந்த இப்படியான ஒரு விஷயம் எடுத்தேன்னா, இது வந்து எங்களோட ஃபேமிலிக்கும் ஒரு சர்ப்ரைஸ் நியூஸாக இருக்குமென்னு அநேகமாக பார்த்தா உண்மைக்குமே எல்லாருமே வந்து சந்தோஷப்படுவாங்க. ஓ சார் இப்படி ஒரு செயலை செய்திருக்குன்னு சொன்ன மாதிரி தான் அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னு சொன்னால் நான் எப்படியோ அதே மாதிரி தான் எங்களோட ஃபேமிலியிலே யார்ட்டையும் சுயநலமான எண்ணங்கள் இல்லை. ஸோ அந்த வகையில் இது அவங்களுக்கும் இந்த காணொளி ஒரு சர்ப்ரைஸ் குட் நியூஸாக இருக்குமென்னு தான் நினைக்கிறேன். இது வரைக்கும் இன்னும் மழையை காணையில், ஆனாலும் வரும்போது தான் கிடக்கும் அப்போ பார்க்க. வேறுங்க இந்த மகி சிக்கன் சோப் வந்து சோப் பவுடர் இதை விலை வந்து 1250 ரூபா. ஆனால் இதுதான் மெயினாக வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டே கொடுக்குமா. அப்புறம் ரைஸ்னாலே மிளகுத்தூள் போடணும், கட்டத்தூள். சரி, இன்றைய தினம் வந்து நம்ம சமையல்காரர் எப்படி வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் செய்கிறாருன்னு பார்த்தா, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஃபேமிலிக்கு செய்து சாப்பிட்றதுக்களவு கூட செய்யலாம் தானே. இப்போ முழுக்க முழுக்க நின்று நான் எல்லாமே பார்க்க போகணும். இல்லை வந்தாச்சுன்னு காலையில் சாப்பிட்டு வந்தாச்சோ? ஸ்ட்ராங்காக தான் சாப்பிட்டு வந்துருப்பீங்க. என்ன எனக்கு சூப்பரான என்னண்டு இனி சாப்பிட டைம் இல்லை, வந்துட்டா வேலை திட்டம் தான்.
அதெல்லாம் இனி டைம் இல்லை சாப்பிட்றதுக்கு. இனி டைம் இல்லை சாப்பிட்றதுக்கு. வேலை துவங்கினா நீ ரைஸ் தானே சுட சுட அடித்து கொடுக்குறது.
ஓ என்னளவு நாங்கள் சுட சுட அடித்து கொடுக்குறோம்.
கறி சோறுண்டா வெள்ளை நாயை காய்ச்சி போட்டு அப்படி வச்சு தான் போட்டு சாப்பிடுவா.
இப்போ சாப்பிட
இது ரைஸ் அண்டு சுட சுட வச்சுருந்தா டேஸ்ட்டாக இருக்கும்.
போட்டு சுட சுட ஒரே நீ அப்போ இந்த வெள்ளை திட்டமாக தான் இருக்குமே.
ம்.
முதல்ல இப்போ என்ன செய்வீங்க? இங்கே பாருங்க, எண்ணெயிலேருந்து எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வெங்காயம் கட் பண்ண போகிறீங்க.
ஓ
நல்ல ஒரு கட்டர் வச்சுருக்குறீங்க.
ஓ
ஆனால் சமையல்காரன்னா தெரியா இருக்குன்னு தானே.
இது அங்கே வேணுதான் கூட குடியூரலுக்கு வேணும்.
நல்லா இருக்கு. புதான அப்படி நல்ல ஸ்லைஸாக வெட்டுப்படும். என்ன
கத்தியில் வெட்டுறது அது உடம்பு போட்டு கத்தியில் வெட்டி எடுக்கிறாங்க.
நல்ல வடிவாக தான் இருக்கு பார்க்க. சரி, நீங்கள் உங்களோட திறமையை வெளிப்படுத்தி கொண்டு நான் அதுக்கு வெங்காயம் கழுவிட்டேன். இது என்னத்துக்காக உள்ளி தோலோட வர்றது?
இது தோலில் தான் வாசம் இல்லை.
வாசம் இருக்குண்ணே. இப்போ கொண்டு கைப்பக்கத்தை நல்லா காட்ட தான் போகிறீங்க. ஆ, நல்ல விஷயம். கேரட் வெட்டுறதை பார்க்கவுமே ஆசையாக தான் இருக்கேண்ணே. அப்படியே அப்படியே சீவிட்டு கட் பண்ணணும். அப்படி அப்படியே லீக்ஸும் அப்படியா வெட்ட போகிறீங்க இந்த இதில் வச்சு? ஆ, எவ்வளோ டிசைன்லேயே இருக்குண்ணே. வந்து நான் பார்க்க நல்ல வடிவாக இருக்குது.
ஆ ம்.
இங்கே பாருங்க, நடுவுக்கு இருக்கப்பட்ட மேலே இந்த இதில் போட இப்படி இந்த வெங்காயத்துக்கு ஏற்ப இப்படி வேறு தானே டிசைனா என்னண்டு
இது வெங்காயம் அடிக்கிற கட்டர் தான். இது வெங்காயம் அடிக்கிற கட்டர் தான்.
அப்படியா? வெங்காயம் கேரட்டே நல்லதாக சீவுறீங்க, எல்லாத்துக்கும் பயன்படும்.
ம்.
என்ன அது சரி.
ஆ.
தக்காளி குழம்பு என்னத்துக்கு வேணுங்க? சிக்கன் குழம்புக்கா?
குழம்பு.
ஆ, இந்த வெங்காயம் சீவுறா இன்னும் பிடிச்சிருக்கு.
ஆ
நல்ல இதாக வருதானே. இப்போ நாங்கள் கொண்டு வேண்ட தமிழ். என்ன விலை இது?
850. அங்கே யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் தான் வேணுனது.
850 ரூபாவே?
உங்களோட குடியூரலுக்கு வந்து தானே வேணுனது.
ஓ, குக்மேனே நின்றைக்கு இதை கொண்டு வரையில அப்போ அதை போடுங்க.
கிடாக்கு
தெரியுது எவ்வளோ ஒரிஜினல் சமையல்காரன் என்ன. அதுலேயும் வந்து இப்போ இந்த போட்டாப்புல இன்னும் இருக்கு.
50.
நல்ல தக்காளி
நல்ல கூர்க்கத்தி என்ன.
கத்தி இல்லை, தக்காளி பழம் நல்லா ஒன்று கணக்கான
ஆ, தக்காளி பழம்
தக்காளி தான் பாசம்.
ஆகலும் பழுக்கவும் இல்லை. அது பாதி.
ஓ, நல்ல பருவமாக.
ம்.
அதனால.
நேற்றைய நம்ம சந்தையில் பின்னேரம் வேண்டினது தானே, வெண்டை பாவனேன்றது நானாக தான் போய் வேண்டினதெல்லாம். ஆ, இன்றைக்கு காலையில் நல்ல வெயில் இருக்குது அங்கே.
சமையல் ஐட்டம் நடந்தோம். மெயினாக வந்து விறகு தான் முக்கியம். உடனடியாக கயன் வந்துட்டு தளத்தில் இறங்குறதுக்கு. இது இன்னும் இவ்வளோ வீரமாகட கயன் என்ன மாதிரி?
கொத்த சரி காஞ்ச வராதுனா கொத்த ஈரம் இருக்காது.
ஆ பார்த்தீங்களா ஒரு சமையல். ஆனால் போன முறை நீங்கள் 1200 சமையலுமே என்ன கடும் ரிஸ்க் இல்லை.
ம்
எங்கே டெக்டரில் எல்லாம் போய் ஆமாம் ஒற்று போடவே பிளக்குது. நாங்கள் எங்கேயாவது செய்ய வளர்க்கிட்டாலே எங்களுக்கு எல்லாருமே நல்ல ஒரு ஒத்துழைப்பு எல்லாம் பாஸ் பண்ண டீமுங்க. விறகு கொத்தி இதெல்லாம் சமைக்க போகிறோம்.
எப்படி காஞ்ச வரும்?
ஆ என்ன ஸோ உள்ளுக்கு நல்லா காஞ்சதாக தான் இருக்குது. ஒளியா அவ்வளோ மீறமே தான் பிரச்சனை எரியுமேனே.
ஓ அங்கே சமைச்சது உரத்துக்கு கோடாலையும் இல்லை ஒன்றும் இல்லை.
அப்போ
அப்படியே முழுசு முழுசாக தானே வச்சுனாங்க.
ஆமாம், அடுப்பு மூட்டை மாதிரி சிரமப்பட்டுருப்பீங்களே.
இப்போ எங்கே எவ்வளோ பாடு 5 லிட்டர் டீசலுக்கு தான் நானே ஊற்றினேன் அடுப்புக்கு.
அப்படியா?
அந்த டிராக்டரில் இழுத்து இழுத்து 5 லிட்டர் மேலே ஊற்றினேன்.
எத்தனை லிட்டர்? ஓப்பா.
டிராக்டர் பக்கத்தில் நீ இழுத்து இழுத்து ஊற்றுட்டேன்.
ஆ
15 கிலோ கிடாரம்னா ரெண்டா போட்டுன்னா 15 கிலோ கிடாரம் மற்றது டாக்டர்
லீக்ஸ் கழுவ போகிறோம். என்ன சொன்னால் லீக்ஸை சொல்லியிருந்தால் வடிவாக உள்ள எல்லாம் நீட்டாக கழுவி தர சொல்லி இதை வந்து தண்ணி ரைஸுக்கு வந்து லீக்ஸும் கேரட்டும் தான் உண்மைக்குமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக கொடுக்குறது. வடிவாக பதமாக நாங்கள்லாம் கழுவி கொடுத்தா அவருக்கு தான் தெரியும் என்ன முறையில் வெட்டணுமெண்டு. அதுதான். ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி லீக்ஸ் வடிவாக எல்லாம் கழுவியாச்சு. உங்களுக்கு தான் தெரியும் என்ன மாதிரி கட் பண்ணுறேன்னு. ஆ சரிதாங்க பாருங்க, சூப்பராக 3 தண்ணியில் வடிவாக கழுவியாச்சு. லீக்ஸை கட் பண்ணி இதில் போடுவோம்.
பெரிய சமையல்.
இப்போ ரம்பையெல்லாம் கழுவியாச்சு, அதுவும் நீங்கள் வெட்டுறீங்களோ இல்லை என்ன மாதிரி உங்களுக்கு தான் தெரியும் என்ன. அதனால தான் நாங்கள் என்ன செய்யணும்னா எல்லாத்தையும் கழுவி கழுவி கொண்டு வச்சிருக்கு. என்ன பாருங்க இவ்வளோ அழகாக ஒவ்வொன்றும் வெட்டிட்டு இருக்கேன். சூப்பர். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன்.
இந்த பார்க்குறீங்க.
ஆ,
உண்மைதான். இல்லை நாங்கள் இது ஏன் இப்போ காணொலியாக காட்சிப்படுத்துகிறேன்னு சொன்னால் கூட பாருங்க மெல்லாவிலே இப்படி ஒரு சமையல்காரர் இருக்குன்னு தெரியாது. நாங்களும் வேறு இப்படி நிகழ்வெல்லாம் செய்கிறது கூட தானே. நாங்களும் உங்களை பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் வந்து நான் அறிவிடம். அதுக்காக தான் உங்களை நான் ரிவ்யூ பண்ணுறேன்.
நானும் சமைப்பேன்.
அவர் இன்றைக்கி ரைஸ் செய்கிறத நான் பார்க்க போகிறேன். நான் இப்போ பிரியாணி நல்லா செய்வேன். பச்சை மிளகாய் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாம் வகை வகையாக செய்வேன். இன்றைய தினம் இந்த மிக்ஸ் ரெட் ரைஸையும் பார்த்துட்டேன்னு சொன்னால் வீட்டில் முதல் செஞ்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் வந்து நிகழ்வுக்கெல்லாம் செய்வேன். பார்த்தீங்களோ? தெரியுது. தீவனம் பேருக்க ஃபேனும் போட்டாச்சா? உங்களுக்கு பேருக்க காண்டது எனக்கு தெரியாது இல்லையா? வரக்கூடாது. வேர்க்காமல் இருந்தால் நீங்கள் சமையல் செய்யும். பிடிக்குதே ஃபேன்? சரி, ரைஸுக்கு தேவையான அளவு லீக்ஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ அங்கால வந்து வெளியில் தானே நான் சோறு போட போகிறோம். இதில் வந்து சிக்கன் வந்தோடனே பொரிக்க போகிறோம். ஏன்னா பொரிச்சிட்டு சிக்கனை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணணுமல்லோ, அதுக்காக அடுத்த வேலை திட்டம் அதுதான்.
ஓகே, அண்டா குண்டா அடகு வச்சேன். இங்கே பாருங்க, பெரிய பெரிய அண்டா அப்புறம் தாச்சி இன்னும் வந்து கொண்டிருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து இந்த பாத்திரங்களும் நான் கூட உண்மையாக ஸ்டார்டில் தொடங்கி ஒரு சின்ன சமையலாக இருக்கும்னு வச்சுட்டு சமையல்காரர் வந்து அதை சொல்லும் போது தான் ரைஸை போட்டு அப்புறமா வந்து ரை ஆயினோன்னா நான் இன்னொன்றுக்கா போடணுமாம், சிக்கன் பொரிக்குவாம். பெரிய பெரிய ஈயத்தில் தான் நான் திரைச்சினேன். இப்போ மாமி வீட்டையும் வந்து ஒரு சில அளவான ஈயத்திலிருந்து அதை வந்து மரக்கறிகளை கட் பண்ணி போடக்கூடிய மாதிரி. உடனே என்ன செய்ய வேண்டாம், மாமா போட்டு இந்த அண்டா பெரிய தாச்சி அப்புறம் டாசர் அதெல்லாம் வந்து இருக்குது. இதெல்லாமே இந்த தினம் வாடகைக்கு தான் நாங்கள் எடுத்து நாங்கள் எடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்க பாவிச்சுட்டு அப்படியே வச்சுட்டு நம்மளுக்கு இது எனக்கு பெரிய வேலையாக போயிடுச்சு. அதனால் பையன் பாவம் அடுப்பு மூட்டி கொண்டிருக்கு. அதே மாதிரி பாப்பா எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாருண்டு என்ன மூட்டியாச்சு பார்த்தீங்களா. விறகு கொத்தினா மட்டும் இல்லாமல் அடுப்பையும் பக்காவாக மூட்டிட்டார்.
ஊற்றிட்டு கிடாத்தையும் கழுவி தண்ணியை போட்டு விட்டீங்கன்னா சரி.
அங்கால சமையல்காரன் குரல் கொடுக்குறாரு பார்த்தீங்களா.
கிடாரத்தை கழுவி தண்ணி வைக்க.
என்னென்னு சாப்பிடலாம் நாங்களே மனசு தான் வேண்டி சாப்பிட போகிறோம். என்ன ஓகே, அண்டா குண்டா பாரம்பரிய உரல் பார்த்தீங்களா, எல்லாம் இப்போ கழுவணும். பெரிய வேலை தான் பார்த்தீங்களா. சமையல் நிகழ்வுன்றது சாதாரணமாக இல்லை. ஓகே, இப்போ என்ன சமையல்காரர் கூப்பிட்றாருன்னு சொன்னால் இன்னொன்று என்ன கட் பண்ண போகிறீங்க? கெக்கரிக்காய் கட் பண்ண போகிறேன். அப்போ அதையும் பார்க்க ரெண்டு தினம் அவர் என்ன தன்னுடைய ஒவ்வொரு கைத்திறமையும் வந்து வெளிப்படுத்துவோம்னு இருக்கார். காரணம் நிறைய ஆர்டர்ஸ் வரணுமெண்டு. அப்போ வாங்க பார்ப்போம். பாருங்க, இப்போ இதுக்காக தான் கூப்பிட்டாரு, கெக்கரிக்காய் கட் பண்ண போகிறேன். ஆனால் நான் கடையில் கேட்கும்போது சொல்லிச்சேன், இது நான் பெருசாக இருந்தாலுமாக்கா நல்ல பிஞ்சு தன்மைன்னு சொல்லிட்டு அப்படி தான் இருக்குது உங்களுக்கு கட் பண்ணும்போது என்ன. இப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா கட் பண்ண இல்லை ஒரு ஆள் கொண்டு போட்டால் காணும் தானே, பெரிய காய் தானே.
என்ன பொலிவு இருக்காது.
தோல் ரிமூவ் பண்ணுறீங்கண்ணே.
ஆ,
ஒன்றும் ஒவ்வொரு அழகு தானே ஒரு வேலை திட்டம்.
அப்படி ஆயுதமும் வச்சுக்க.
சாப்பிட்ற சாமான் இல்லை, சுத்தமாக இருக்கணும்.
சாப்பிட்றவருக்கெல்லாம் இப்படித்தான் கண்டிப்பாக. பார்த்தீங்களா, தோலை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறமா இதில் வச்சு கட் பண்ண பாருங்க, அண்டா கலப்பு. நல்ல பிஞ்சு காய் தான் பார்த்தீங்களா.
ம்.
பிளேன் டீ ஒன்றும் குடிக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு என்ன வேணும் இப்போ?
இந்த சோடா ஒன்று வாங்கிக்குவோம்.
சோடாவே? சரி, என்ன சோடா
வாங்கிக்குவோம்.
எதனாலும் பண்ணலாம். நீங்கள் வந்து டயர்டோட இருந்து வேலை செய்ய மாட்ட அவசியம் இல்லைண்ணா. ம்,
வேலையெல்லாம் விரும்பி செஞ்சால் அதில் டயர்டு வராது.
அதான் சரி. ஆனால் அது ஒரு சரியான கருத்து, உண்மைதான். பார்த்தீங்களா, அந்த பாரம்பரிய உரையில் இப்போ நாங்கள் உள்ளி அடிக்கிறோம். என்ன சொன்னால் தோலோடு இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வடிவ அதெல்லாம் கழுவிட்டோம்.
தம்பி அதில் தண்ணி ஏற்றி வைக்கலாமோ?
தோலோடையே வெடிச்சு திரட்டுது. வாசனை தானே நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குமென்றதுக்காக மிக்சிலாம் போட்டு தர இல்லை வேணாம்னு சொல்லி சொன்னேன். அந்த அரைநறுவலாக இருப்போம் நான். அதுக்காக இப்போ நாங்கள் இடிச்சு கொண்டிருக்கிறோம். இந்தெல்லாம் பெரிய அண்டா தான் மூட்டியாச்சு. இப்போ இதில் தான் வந்து ரைஸுக்கு தேவையான அளவு சோறு போட போகிறோம். கயன் வந்து பெர்ஃபெக்டாக அடுப்பு மூட்டிட்டு பார்த்தீங்களா. மெயினாக வந்து இந்த பெரிய தாச்சி இருக்குல்லோ, தாச்சியையும் பானையும் இருக்கும் பிளேட் அதெல்லாம் நான் எனக்கு என்ன பெரிய பெரிய தாச்சி, அந்த தாச்சி அதில் எல்லாம் க்ளீன் பண்ணால் தான் கோழியும் வந்துட்டு விட்டோம்.
என்ன ரிஞ்சோ?
எது விம் சோப் தான் ஊற்றுங்க. அதை ஊற்றிட்டு விம் சோப் இருக்குல்ல பெருசு. பாருங்க, சந்தையில் உடனடியாக நேற்றே ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டோம். என்னென்னு சொன்னால் அந்த இறால் தேவை எங்களுக்கு காலையிலே. இப்போ மாமா போயிட்டு இதில் வந்து பாருங்க, 5 கிலோ இறாலுக்கிட்டே வேண்டி கொண்டு வந்துட்டார். கிலோ 1600 ரூபா. அது இன்னும் இப்போ சந்தை நேரத்துக்கு போனால் விலை கூட வேறு இருக்கு. எங்கள் தம்பி தீவன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணின நாடி போனஸாக கொஞ்சம் குறைச்சி போட்டு கிடக்கு. கிலோ வந்து 1600 ரூபா வந்து பாருங்க வேண்டிட்டேன். இந்த வடிவா எல்லாம் கழுவி போட்டு கொடுத்தா மிச்சம் அவர் வேலை செய்யும். எல்லாம் களைச்சி போட்டுனேன் நான். அவங்க சமையல்கார தம்பி பிளேண்டியே குடிக்கல, அவங்க சோடா குடிச்சிட்டார். எனக்கு அங்கே கொண்டு விட்டேன். பிளேண்டி எடுங்க, அப்படியே பின்னால் மனசு வந்து ஒன்று இருக்குது, எடுங்க. பெருசாக எடுங்க. ஏன் மதன் சுராஜ் அந்த பிளேண்டியை குடிச்சிட்டு கழுவலாம். பெருசாக எடுங்க, பெருசாக.
எல்லாம்
சரியா? ஆ.
கோழியும் துடிக்க துடிக்க உரிச்சாச்சு. இப்போ இதில் வெயிட் என்ன அப்படி இருக்க ஒரு கோழியும் வந்து 4 கிலோ கிட்டே இருக்குது. கோழியும் அங்கால உரிச்சு கொண்டே தான் இருக்கிறேன். பார்த்தீங்களா? ஓ, எத்தனை தான் தூக்கி காட்டுறது. ஓகே, இப்போ நாங்கள் கோழி உயிரடியாக வேண்டித்தான் உரிக்கிறோம். நம்ம வந்து இதை பொரியலுக்கு தேவையான சைஸாக கட் பண்ணி போட்டு அதை வந்து பொரிக்க வேண்டியதா. அடுப்பு நல்லா எரியுதானே? அப்புறம் கொதிக்கணுமே நல்லா சூடே இல்லை.